ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபயரில் இன்றைக்கி bus simulator விளாட போகிறோம். இது கொஞ்சம் நல்லா வியூஸ் போச்சுன்னா இதையும் ஃப்ரீ ஃபயர் மாதிரி தொடர்ந்து போடலாம். நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இது வந்து நான் விளாட்ற மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டேன். நான் இந்த வேனை வாங்கி ஓட்டுற மாதிரி ஒரு இது பண்ணியிருப்பேன். அதனால் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் கொஞ்சம் காமெடி இருக்கும், ஃபன் இருக்கும், சீரியஸ் இருக்கும், கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க கைஸ். கொஞ்சம் நல்லா ஃபன்னாகவே போகும், கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸ் ஊடால வரும், கடைசியில் ஒரு ட்விஸ்ட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க கைஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi guys, welcome to the Mister Colour FF gaming channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புது ஒரு வேன் வாங்கியிருக்கோம். செகண்ட் ஹேண்டில் எடுத்த ஒரு வேனு. நல்லா இருக்கா கைஸ், பார்த்து சொல்லுங்கள். இந்த வேனில் இன்றைக்கி நம்ம மொதல் ஒரு ட்ரிப்பு டூரு போகணுன்னு நம்மளை கூப்பிட்ருக்காங்க, வேல் ட்ராவல்ஸ். மொதல் அந்த ட்ராவல்ஸ்ன்ற பேரை மாற்றணும் கைஸ். என் பேர் வைக்கணும் மிஸ்டர் கலர் FF, இல்லைனா மிஸ்டர் ப்ளூ ட்ராவல்ஸ்னு வைக்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வேன் செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது அந்த வேல் ட்ராவல்ஸ்ன்னு இருந்துச்சு. அது அப்படி நான் இன்னும் மாற்றாமலே வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் மாற்றிடுவோம் கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட வேனு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க கைஸ். நல்லா இருக்குல்ல வேனு? வேன் ஸ்மூத்தாக போகுது கைஸ், ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக போகுது, நல்லா போகுது, ஓட்டம் நல்லா இருக்குது. இந்த உட்காந்து அந்த வியூ தெரியும்ல, இந்த வியூலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு டேமேஜும் இல்லை இந்த வேனில், எல்லாமே கரெக்டாக இருக்குது. கதவை திறந்து மூடுறதெல்லாம் ஸ்மூத்தாக திறந்து மூடுது, ரொம்ப ஸ்மூத்தாக போகுது கைஸ். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏய் யார் யா நீ? வேனை காமிச்சிக்கிருக்கேன், குறுக்கால வந்துக்கிருக்க, வெட்டுறாவனாடே. சரி விடுங்க, சின்ன பையன் பொழைச்சி போகிறேன். இங்கே பாருங்க கைஸ், உள்ளுக்குள்ளேயே ஒரு கூகுள் மேப் இருக்குது பார்த்தீங்களா? பிள்ளையாரோட சிலைலாம் வச்சுருக்காங்க. நல்லவங்க தான், நல்லா தான் வேனை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட்ஸில் வாங்கினா சரி ஒன்றும் ஒர்க் ஆகாது, எதுவுமே நல்லா இருக்காதுன்னு பார்த்தா நல்லா புதுசாக நீட்டாக இருக்குது கைஸ். உள்ளே இருக்க பொம்மையை கூட கழட்டாமல் கொடுத்துட்டாங்க. கூகுள் மேப்லாம் இருக்குது. ரூட்டு தெரியலனா இதை பார்த்து நம்ம போய்க்கலாம். ஆக்சுவலாக கூகுள் மேப்பே தப்பு தப்பாக தான் காட்டுமோ? நான் அதாவது அப்படி சொல்ல வரேன், அது ஒரு சில நேரம் ஏதாவது ஒரு வழியை காமிச்சு விட்ரும். பட் நம்மளோட கூகுள் மேப் பாப்புலரான கூகுள் மேப், அதனால் பயமே இல்லை. ஐயா என்ன கைஸ், இந்த சின்ன பையன் இங்கே நின்றுக்கிட்டு ரோட்டில் நின்றுக்கிட்டு இப்படி கத்துறாங்க, கற்று கத்துன்ட்டு. இங்கே பாருங்கள், இர்றா வரண்டா, அவங்கள இறங்கி ரெண்டு தட்டு தட்டினா தான் சரியாக வருவாங்க மண்டையிலே. ஐயோ கதவை திறக்க மாட்டேங்குதே. திறந்துடுச்சு, நல்ல வேலை. பஸ்ஸு தேச்சி வேனை திருப்பி கொடுத்துடலாமா நினச்சேன். டேய் தம்பிகளா, கத்தாமல் இருக்கணும்டா, இல்லைன்னா இந்த சாக்கடைக்குள்ளே தள்ளி விட்டுருவேன். பயந்துட்டாங்க. ஓகே, அங்கே வேறு கஸ்டமர்ஸ் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்ட்டு அப்புறம் சண்டையை போட்டுருவாங்க. மொதல் நாளே சண்டை வேணாம். என்னங்க திடீர்னு பார்க்கிங் லைட்டில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஐயோ வேன் நல்லா இருக்குமான்னு தெரிலையே.
நல்லா தான் இருக்குது கைஸ். ஆனால் ஸ்டீரிங் வந்து லைட்டாக திரும்பினாலே ரொம்ப திரும்பிடுது. சென்சிட்டிவிட்டி இந்த ஸ்டீரிங்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது கைஸ், வேறு ஒன்றும் இல்லை. மற்ற எல்லாமே ஸ்மூத்தாக போகுது, ஓட்டம் நல்லா இருக்குது. அப்படியே இன்ட்ரோவையும் பார்த்துட்டு வந்துடுறேன் கைஸ், வெயிட் பண்ணுங்கள், இன்ட்ரோ போட்டு விட்றேன். ஓகே, இப்போ நம்ம திருப்பி driving குள்ளே வருவோம். அதாவது இந்த வேனில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஒரு சில நேரம் திருப்பினா சட்டுன்னு திரும்பிடுது, ஒரு சில நேரம் திரும்ப மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் வேலை பார்க்கணும், கடையில் போய் கொடுத்து, நல்ல கடையில். ஓகே கைஸ், அது ஒன்று தான் குறைச்சல். நீங்களும் இந்த வேன் வாங்கணுன்னா வாங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வேணும்னா, நான் இந்த வேனை உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே கைஸ், இந்த மாதிரி நிறையா வேன் நம்மகிட்ட இருக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்க. வேன் விற்கிறது நம்மகிட்ட இருக்குது, ஃப்ரீ தான் கைஸ், ஃப்ரீ தான். ஐயோ, டிராஃபிக் லைட்டாக போட்டாங்கடா. நல்ல வேலை கைஸ். பிரேக் ஆனால் சடன் டக்குன்னு பிடிக்குது கைஸ், பவர் பிரேக்காக இருக்குது. நல்ல வண்டி கைஸ், நல்ல மகேந்திரா வேன், டூரிஸ்ட் வேன். ஐயோ, இவங்க வேறு கத்துவாங்களே ஃபோனை போட்டு கஸ்டமர்ஸு. ஆ சார் சொல்லுங்கள் சார்.
ஏய் என்னையா, எவ்வளோ நேரம் உனக்காண்டி வெயிட் பண்றது? டக்குன்னு வாயா. எவ்வளோ நேரம் நான் என் குடும்ப குட்டி கூட நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சார் சார் வந்துடுறேன் சார், இங்கே கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது சார், டக்குன்னு வந்துடுறேன் சார், வெயிட் பண்ணுங்கள் சார், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ஐயோ சரியா, வாயா வாயா, சீக்கிரம் வாயா. இங்கே பேகை போட்டு நிற்கிறோம், கால் வலிக்குது, பேக் போட்டு ஷோல்டர் வேற வலிக்குதுயா. கொஞ்சம் சீக்கிரம் மட்டும் வாயா.
ஆ சரி சார், ஃபோனை வச்சுறேன் சார். அச்சோ, இங்கே இவன் கூட பேசிக்கிட்டு நான் இங்கே ஆக்சிடென்ட் பண்ணிட்டேனே. ஐயா, இங்கே வளகிற மாதிரி தெரில, வளகவும் மாட்டேங்கிறாங்க. ஏய் வளகியா, ஏய் டக்குன்னு போகணுமியா, ஏய் வளகியா, ஐயா, ஏ போயா போயா. ஐயோ அப்பாடி, நல்ல வேளை போலீஸ் ஏறவங்க இல்லை, இல்லைன்னா கொலை கேஸில் உள்ளே போயிருப்பேன்ப்பா. கேமரா எதுவும் அங்கே இல்லை, நல்ல வேலை தப்பிச்சாச்சுப்பா. ஐயோ ஐயோ, இவங்க வேறு இங்கே தான் இருக்காங்க, பார்த்துருப்பாங்களா? எந்த யாருமே பார்க்கலையா, எந்த காருக்காரையும் எவனும் பார்க்கல. கொலை கேஸில் நம்ம உள்ளே போக மாட்டோம், தப்பிச்சாச்சு. நம்ம வேனுக்கு எதாவது ஆயிருக்கா? ஒன்றும் ஆகலைல. எஸ் எஸ், ஒன்றுமே ஆகலை, நல்லதுங்க. வேனுக்கு எந்த வித டேமேஜும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் போலயே. நல்லா தான்ப்பா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, செகண்ட்ஸில் வாங்கினாலும் சூப்பராக இருக்குது. சரி, இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு, இவங்களை ஏற்றிட்டு ஓடுறதான் நம்ம வேலையே.
இருங்க இருங்க, வந்துக்கிருக்கேன், கவலைப்படாதீங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், உங்களுக்காண்டி வந்துட்டேன். டூருக்கு போயிடலாம் அப்போ நல்லபடியாக. ஏறுங்க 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 ஏறுங்க, அவசரம் இல்லாமல் ஏறுங்க.
ஏய் என்னமையா இப்படி நேரமாயா? போயா, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வேர்த்துருச்சு எங்களுக்கு.
சரிங்கண்ணே, கோச்சுக்காமல் ஏறுங்கண்ணே. அடுத்த தடவை நான் டக்குன்னு வந்துடுறேன். நம்ம ட்ராவல்ஸ் MR. COLOUR FF ட்ராவல்ஸ்ண்ணே. ஏறுங்கண்ணே ஏறுங்கண்ணே, உங்களை சேதம் இல்லாமல் கூப்பிட்டு போயிடுறேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, நீங்க டக்குன்னு வந்துருப்பா. ஆ வண்டி இழுப்பா தம்பி, இழுப்பா, நல்லா ஸ்பீடா ஓட்டியா.
எது ஸ்பீடாவா? ஸ்பீடாக ஓட்டினா எல்லோரும் மேலே போக வேண்டியதானே. கம்முன்னு வாங்க.
என்ன தம்பி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைண்ணே. நீங்கள் ரொம்ப நல்லவருன்னு சொன்னேனே. ஸ்பீடாக தானே, ஸ்பீடாக ஓட்டிடுவானே. இருங்கண்ணே, ஃபஸ்ட்டு உங்கள் காலனியை விட்டு வெளியே போய்க்கிறேன். அடுத்து எப்படி ஜெட்டு மணி பறக்கிறேன் பாருங்கண்ணே.
ஆ அது அந்த பயம் இருக்கணும். மதுரைக்காரனா யாரு?
ஐயையோ, பைத்தியங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் போலயே. இவன் எப்படியாவது தூங்கணும். அண்ணே தூங்கிருங்கண்ணே நீங்கள். நான் சல்லுன்னு ஓட்டுறேன், நீங்கள் கண்ணு முழிக்கும் போது நம்ம மேலோகத்தில் இருப்போம்.
என்ன என்ன தம்பி காமெடியா பேசுறீங்க எல்லாம்? இருங்க இருங்க, உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருக்கு. போங்க போங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க, நான் தூங்குறேன்.
சரிண்ணே சரிண்ணே, நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சல்லுன்னு போயிடலாம். அதனால் கொஞ்சம் அமைதியாக வாங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
ஆ சரிப்பா சரிப்பா, நீ ஏதோ பயந்து கேட்டனால நான் விட்டுறேன். இதே தெனாவட்டு திமிரா மட்டும் பேசுன பாபா அடி விழுந்துருயா. போ போ.
சரிண்ணே, கொஞ்சம் ஓட்ட விடுங்கண்ணே, தூங்குங்கண்ணே.
ஐயோ கொட்டாய் வருதே, நம்ம தூங்கிடுவோம். நம்ம தம்பி நம்மளை போய் கரெக்டான இடத்துல சேர்த்துருவாப்புல. தூங்கவா தூங்க. இடையில யாருக்காவது வாந்தி வந்துச்சுன்னா நீ பாட்டுங்க, நம்ம தம்பி நீ பாட்டுவாரு சரியா? வாந்தி வந்துச்சுன்னா போய் எடுத்துருங்க, வேணா நேரம் சுட்டுறாதீங்க, அப்புறம் அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கட்டுருவாப்புல.
சோப்பாடா, ஒரு வழியாக தூங்கியாச்சுடா. தூங்கிட்டேன்டா அவன். இன்னும் நிம்மதியாக வண்டி ஓட்டலாம். நல்லா தான் ரோடு. டே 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 டே, ஐயோ என்னங்க இவங்க டக்குன்னு இண்டிகேட்டரை போட்டுக்கிருக்காங்க. ஐயா, இவங்களுக்கு பயந்துக்கிட்டு நான் அங்கிட்டிருந்து வரவங்கிட்ட இங்கே பாருங்கள். ஐயோ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த ஊரை விட்டு வெளியே போனால் தான் டிராஃபிக் இருக்காது. இந்த ஊர் ரொம்ப டிராஃபிக்கியா. ஃபஸ்ட்டு இந்த ட்ரிப்பை எடுத்துருக்கே கூடாதுடா. சை என்னதே என்ன தம்பி? அண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே, வேறு எதுவும் சொல்லண்ணே. இந்த ஃபஸ்ட்டு ட்ரிப்பை எடுத்தனால எனக்கு காசு இன்னி கொட்டோ கொட்ட போதும் தானே சொன்னேன். ஐயோ ஐயோ.
சரி தம்பி, சரி தம்பி, ஏதோ காமெடியா புலம்பிட்டே போறீங்க, புலம்பிட்டு போங்க. சின்ன பங்கி விஷயத்துல தலையிடுறது நம்மளோட இதுல இல்லையா? போயா நீ ஓட்டியா, இனி உன்னைய நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், நான் தூங்குறேன்.
ஆ நல்லதுண்ணே நல்லதுண்ணே, கண்ணை மூடிருங்கண்ணே. இங்கே பாருங்கண்ணே, உங்கள் ஃபேமிலிலாம் எப்படி தூங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னும் தூங்காமல் ஏன் டார்கெட் அடிச்சுக்கிருக்கீங்க? தூங்குங்கண்ணே தயவு செஞ்சு, அப்போ தானே என்னால் ஓட்ட முடியும். ஏ சரியா, மஸ்ட்டு ஒழுங்கா ஓட்டியா. இவன் வேற, இப்போ நான் உனக்கு பேசுகிறதான் பிரச்சனையாடா? ஆ ஓட்டியா காசான்ட்டு இவன்கிட்ட பேசுனதுக்கு அமைதியாகவே இருந்திருக்கலாம். சரி, விவரம் தெரியாத சின்ன பிள்ளைகிட்ட ஏதாவது சொல்லி இந்த ஊரை பற்றி பேசலான்னு பார்த்தா இது என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கு? ஐயா ஏய், உன்ட்ட நான் பேசவே இல்லையா? பிரேக்கு வேற டம்பு டம்முன்னு போட்டு நீ விழுக வச்சிடாதையா, ஒழுங்கா ஓட்டியா தயவு செஞ்சு. ஏன் வயசான காலத்தில் என்னைய பொருள் எடுக்க வைக்காத. இப்போதான் நானே வேணான்ட்டு விட்டுருக்கேன். யா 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 யா, இப்படி பிரேக்கை போடாதையா, என்னையா இடிச்சிட்டியா? டொம்முன்னு சவுண்டெல்லாம் கேட்குது.
அண்ணே இடிக்கலாம் இல்லைண்ணே, அண்ணே சும்மாண்ணே. இந்த பிரேக் போட்டால் டொங் டிங் சவுண்டு கேட்குண்ணே, அவ்வளோதானே. நம்மளாம் யாரையாவது இடிப்போமா? இடிக்க மாட்டேனே, நம்புங்க.
டே தம்பி, எங்களை வேற இடத்துல போய் சேர்த்துறாதையா. என்னையா நீ? ஏ தம்பி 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 தம்பி, இப்ப நீ இடிச்சிட்டதானே?
அண்ணா அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா கம்முன்னு வாங்கண்ணே, அதெல்லாம் பார்த்துக்கோண்ணே, கம்முன்னு வாங்கண்ணே.
டே தம்பி, தம்பி, என்னையா பண்ற?
அண்ணா அண்ணே கத்தாம வாங்கண்ணே, அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தானே. என்னண்ணே நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் பாருங்கள், ஒன்றுமே ஆகலை.
ஐயோ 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 கடவுளே, என்னைய காப்பாத்து.
ஏண்ணே ஏண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, என்ன கத்தாம வாங்கண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே, எந்திரிச்சிட போகிறாங்கண்ணே என் குடும்பம்.
என்னைய கொலை பண்ணி விட்டு போயிருவான் போலயே, காப்பாத்துங்க.
என்னே கத்தாம வாங்கண்ணே.
எனக்கு இந்த வேன்ல வர்றது பிடிக்கல, நான் இறங்கிறேன்.
அண்ணே என்னண்ணே ஸ்டார்டிங்லலாம் என்கிட்ட ரவுடி மாதிரி பேசி மிரட்டு, இப்படி போக போக இத்தான் தண்டி காமெடி பீஸாக இருக்கீங்களேண்ணே. ஐயா உங்களை நம்பி நான் வந்தே பாருங்கண்ணே.
ஐயோ.
ஐயோ அண்ணே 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 இது என்னண்ணே ஆச்சு? ஐயோ ஐயோ இந்த மழை வேற பெய்யுதே. அண்ணே என்ன ஆச்சு? என்னால் வண்டியை நிப்பாட்ட வேற முடியலண்ணே, சொல்லுங்கண்ணே. ஐயோ எந்திரிங்கண்ணே, மயங்கி விழுந்துட்டீங்க, இழுத்துக்கிச்சானே. ஐய்யா என்ன ஆச்சு இவருக்கு? ஐயோ இப்போ வண்டியை நிப்பாட்டினா எல்லோரும் எந்திரிச்சாங்களே. ஐயோ செத்துக்கிட்டு போய்த்தாரான்னு தெரில, உயிரோட தான் இருக்காரா? பயமாக இருக்கே, மழை வேற பெய்யுது. ஐயோ பயமாக இருக்கே என்னே. ஐயோ அண்ணே அவரை பார்த்துக்கிட்டு இடிச்சிட்டேனீங்களா, போச்சுடா. ஐயோ ரொம்ப பயமாக இருக்கே. வேன் விட்டு இறங்கி ஓடிடுவோமா? இந்த இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, நல்லா தான் பேசிக்கிருந்தார், டக்குன்னு விழுந்துட்டாரு.
இவர் குடும்பம் எந்திரிச்சா நமக்கு அது அவ்வளோதானே. ஐயோ, என்ன ஆனாலும் பரவாயில்ல, வேணாம் கொண்டு போய் இவங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் நிப்பாட்டுவோம். ஐயோ, போக வேண்டிய இடத்துக்கு போய் நிப்பாட்டிட்டு அடுத்து அங்கே போய் என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இது நைட் நேரம் தானே, ஏதாவது பண்ணி அங்கேருந்து தப்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு இந்த வேனை அங்கே போய் நிப்பாட்டிக்குவோம் கைஸ். ரொம்ப பயமாக இருக்குங்க. இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. நல்லா தான். ஐயோ சாரி, ஸோ ஆக்சிடெண்டா. ஐயோ, இந்த வேனை எப்படின்னா, ஐயோ பயமாக இருக்கே. மொதல் ட்ராவலே எப்படி இருக்கு. ஸோ உள்ளே இருக்கிறது வயசானவருங்க. ஐயோ ஐயோ, பெரிய தப்பு பண்ணிட்டேனே. என்ன என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த வண்டியை நகட்டிட்டு அங்கிட்டு போய். ஸோ இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இத்தனை பேர் பார்க்குறாங்களே, யாரும் ஒன்றும் மாட்டி விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு போலீஸ் வந்து ஏதாவது கேட்டால் என்ன பண்ணுறது? சரி, ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சிட்டு போவோம். ஃபஸ்ட்டு இவங்களை அங்கே நிப்பாட்டி ஒரு வழியாக வந்துருச்சு. இங்கே ஓடிடுவோம் கைஸ், ஓடிடுவோம் வெளியே. இவங்களை நிப்பாட்டிட்டு அங்கே இடத்துல நிப்பாட்டிட்டு ஓடிடுவோம். எனக்கு தெரிஞ்ச நைட்டுன்ற நேரம் இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. ஐயோ, சீக்கிரம் எடியா, ஏ டக்குன்னு எடியா. ஏ இவன் ஸோ ஏ இப்போ ஏ சி டே பாத்தியா? ஐயோ, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. ஐயோ, என்ன ஆகுதுன்னு தெரில. ஸோ இன்னைக்கு ஓட்டவே வர மாட்டேங்குது. வேன் நல்லா தானே இருந்துச்சு. இந்த வேனில் உட்காந்ததுல இருந்து இது ஏதோ ஆகுதே, பயமாக இருக்கு. வந்துருச்சு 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 வந்துருச்சு. சூப்பா வந்துருச்சு. ஒரு வழியாக வந்துட்டோம். நிப்பாட்டி. அப்பா, ஐயோ என்ன எல்லாரும் இறங்குறாங்க. ஐயோ, அவர் இறங்குறான்னு தெரியலையே, தூங்கிட்டு இருக்காரே. ஐயா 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 எந்திரிங்கய்யா, ஐயா எந்திரிங்கய்யா, ஐயா ஐ ஐயா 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 ஐ. ஏன் என்னங்கய்யா எப்படி எந்திரிச்சிங்க? ஐயா ஐயா எப்படியா எந்திரிச்சிங்க?
<laughs> பிராங்க் தம்பி, நானு சாகவே இல்லைன்னா பாத்துக்கயே.
ஏ jolly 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 jolly, ஏ jolly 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 jolly. ஏ வாங்க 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 வாங்க, போய் சுற்றி பார்ப்போம். வாங்க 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 வாங்க, சுற்றி பார்ப்போம்.
எப்படியாவது பாரு ஒரு டூருக்கு வந்த இடத்துல.
ஜாலி ஜாலி ஜாலி, குடுட்டா குடுட்டா, ஜாலி ஜாலி ஜாலி, குடுட்டா குடுட்டா. ஏய் போதும்பா, ஏறுங்கய்யா, வீட்டுக்கு போவோம். ஐயோ, இம்புட்ட ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கோமே. ஆனால் இது யாருக்கும் தெரியாது, போலீஸுக்கும் தெரியாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்தவங்க யாரும் மாட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, நீ தான் என்னை எப்படியாவது காப்பாற்றணும். நாளைக்கு காலையில் நான் போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பேனா இல்லை என் வீட்டிலேயே இருப்பேனான்னு தெரில.
தம்பி தம்பி, உள்ள ஏறுப்பா வேனுக்குள்ள. ஏன் கீழே நிக்கிற?
என்னன்னு உங்கள் மாடுலேஷனே மாறுது.
டே தம்பி, நானு ரிட்டையர்டு போலீஸ்காரன்டா. குட் ஜாப் தம்பி.
ஐயோ போலீஸா, ஐயோ சார் மன்னிச்சிருங்க, ஐயோ.